கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை உண்மை குற்றவாளிகளை கைது செய்து என்கவுண்டர் செய்ய வேண்டும், இல்லையெனில் விரைவில் போராட்டம். முக்குலத்து புலிக்கட்சி நிறுவன தலைவர் ஆறுசரவணன் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் முக்குலத்து புலிக்கட்சியின் நிறுவன தலைவர் ஆறுசரவணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது கோயம்புத்தூர் கல்லூரி மாணவி தனது நண்பருடன் விமான நிலையம் பின்புறம் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக சென்ற 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு அந்த மாணவி மீது பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பலத்த காயத்துடன் கல்லூரி மாணவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்குலத்து புலிக்கட்சி சார்பில் தமிழக அரசு மீது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பாலியல் வன்கொடுமை என்பது நடந்து வருகிறது. இதற்கு தமிழ்நாடு காவல்துறை குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுக அரசும் அது குறித்து வாய் திறக்கவில்லை. கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையில் 3 பேர் சுட்டு பிடித்துள்ளதாக காவல்துறை ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. இவர்கள்தான் அந்த குற்றத்தை செய்தார்களா என்ற சந்தேகம் எழுந்து வருகிறது. உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை காவல்துறை வெளிக்கொண்டு வர வேண்டும். திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது துப்பாக்கி சூடு நடத்தும் காவல்துறை அதிகாரிகள் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய உண்மையான குற்றவாளிகளை என்கவுண்டர் செய்ய காவல்துறை முன்வர வேண்டும். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பாலியல் வன்கொடுமை என்பது தொடர்கதையாகவே இருந்து வருகிறது. காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தமிழக காவல்துறை திமுக அரசை கண்டித்து அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.
கோயம்புத்தூரில் அந்த கல்லூரி மாணவி நண்பருடன் போகும்போது ஒரு அரக்க கும்பலால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு இப்போ ஒரு உயிர் பொழைச்சி இருக்காங்க. இதை வந்து முக்குலத்து புலிகள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து முதல் முறை அல்ல. தமிழகத்தில் வந்து எல்லா புறங்களும் எல்லா மாவட்டங்கள்லேயும் இந்த பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதை வந்து காவல்துறையும் சரியாக வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை. இந்த திமுக அரசும் இதை கட்டுப்படுத்த எந்தவித முன்னேற்பாடும் எடுக்கலைங்கிறது தான் என்னோடய குற்றச்சாட்டு. இப்போ அதை ஒட்டி இந்த கோயம்புத்தூரில் அந்த அவினாசி ரோட்டில் அந்த விஷயம் நடந்திருக்கு. இது வந்து இப்போ 3 பேரை சுட்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மையான குற்றவாளிகளா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. உண்மை குற்றவாளிகளா பிடிபட்டவங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இதை வந்து காவல்துறையும் தெளிவுபடுத்தணும், அரசும் தெளிவுபடுத்தணும். சாதாரண ஒரு பிட்பாக்கிட்டு அவங்கள சுடுற அந்த போலீஸு இந்தமாரி பாலியலில் ஈடுபட்ட உண்மையான குற்றவாளின்னு தெரிஞ்சு அவனை ஒரு வழியாக என்கவுண்டர் பண்ண வேண்டியது தானே. இதில் மட்டும் காலில் சுட்டோம் அப்படிங்கிறதே வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகம் அளிக்கிற மாதிரி தான் இருக்குது காவல்துறையோட நடவடிக்கை. இந்த குற்றங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. இது போன்ற பெண்களுக்கு தமிழகத்தில் எல்லா பக்கமுமே எல்லா மாவட்டங்களுமே சொல்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த குற்றங்களை தமிழக காவல்துறை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவுமே எடுக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம்.
இதுக்கு மேலாவது தமிழகத்தில் இது போன்ற பாலியல் வன்முறைகள் நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா இது தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மக்களும் இதுக்கு ஒரு போராட்ட களமாக மாறும். கண்டிப்பாக முக்குலத்து புலிகள் கட்சியும் அதை கண்டிப்பாக எதிர்த்து போராட்ட களத்துக்கு வருங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து சரியாக நடத்த முடியாத அந்த காவல்துறையுமே தமிழக அரசையுமே நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.